யோ மொக்கச்சாமி, எங்களை என்ன சொம்பைன்னு நினைச்சியா? போலீஸ்ல போட்டு விடுற, வெளியில வாடா வெங்க.
கிளம்பு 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 கிளம்பு.
போலீஸ்னா பயந்துருவோம் நினைச்சியா? நாங்க ராணுவமியா? போலீஸ்க்கே நாங்க தான் பாதுகாப்பு, தெரியும்ல? தெரியுமா தெரியாதா?
ம், தெரியாது.
சரி அதை விடு. யோ மொக்கச்சாமி, நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா நான் இருக்கும் போது போலீஸ்ல சொல்லி இருக்கேன்னு அதை விட்டு புட்டு என் நண்பங்க ஒத்தையில இருக்கும் போது உன் வேலையை காட்டி இருக்க.
ஏய், முதல்ல இருந்தாலும் வெளியே வர சொல்றா.
மொக்கச்சாமி, நீ இப்ப வெளியில வந்தீன்னு வச்சுக்க, உனக்கு மட்டும்தான் சேதாரம். நீ இப்ப வரலைன்னு வச்சுக்க, உன் வீடு மொத்தத்தை சேர்த்து ரோடு மட்டத்துக்கு ஆக்கிருவேன்.
ஏய் காசி, வாயா போயிருவியா?
ஏய் கேளு கேளுன்னு சொன்ன, இப்ப உனக்கே என்னைய கண்டா பயமா இருக்கா?
மூடிட்டு வாயா சொல்றேன்.
இறங்குற வரைக்கும் தான்டா யோசிப்பே, இறங்கிட்டா காசிக்கு எல்லாமே தூசி தூசி தான்டா.
ஏய் வீட்டை நல்லா பாரியா, வாயா ஜென்டாயிருவோம்.
ஆஹா, வீட்டை பூட்டி இருக்காயல. பூட்டின வீட்டுலதான் இவ்வளவு நேரம் சவுண்ட கொடுத்தோமா? கொடுத்த குடுவுல வீட்டை பூட்டிட்டு போயிட்டானா? பெருசு உன்னேத்தேன் போ.
ஏதோ வித்த காமிப்பீங்கன்னு வந்தேன்.
கண்ணு தெரியாதவனா சண்டைய பார்க்க வந்துட்டாங்க. என்னடா சிரிப்பு? டேய் டோப்பா, நம்ம இப்படின்னா பண்றதுனாலதான் இந்த ஊர் நம்மளை கண்டு பயப்படுது.
இல்ல, நமக்கு முன்னாடி வந்திருப்பாங்க, அதான் கேட்டேன்.
இவங்களை அந்த பயத்திலே வச்சிருக்கன்னு கொஞ்சம் விட்டோம்னு வச்சுக்க, நம்ம டவுசரை கழட்டி போடுவாங்க.
இந்தா வந்துட்டாங்கல்ல.
எங்கடா போயிட்டு வர்றீங்க?
நேத்து நம்மளை போட்டு விட்டது மொக்கச்சாமின்னு இம்மிரேஷன் கிடைச்சிச்சு. அதான் போய் ரெண்டு மிரட்டு மிரட்டிட்டு வரோம்.
ஏன்டா அந்த ஆள போயிட்டு?
அப்பப்ப தட்டிடணும் அழகரு, அப்பத்தான் நம்மனா ஒரு பயம் இருக்கும்.
கிழிச்சாங்க. வந்தாலும் குடும்பத்தோட ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. இவங்க பூட்டின வீட்டுல போய் சவுண்டா கொடுத்துட்டு வந்தாங்கடா.
அதுக்குள்ளே நாரி போச்சா?
சித்தா, கூட்டத்துல கட்டுச்சோத்தா இருக்காத. ஆமா, நீ எப்ப அங்கிட்டு வந்த?
நான் வேற வரணுமாக்கும். உங்களை பத்தி தான் ஊரே சொல்லுதடா.